Hello friends, welcome to South Indian Cooking. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா அரிசி பருப்பு பாயாசம். நம்ம எப்பவுமே வந்து பருப்பு பாயாசம் பண்ணுறது தாங்க வழக்கம். இப்போ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அரிசி பருப்பு சேர்த்து நீங்கள் பாயாசம் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதை செய்யறதுக்கு வந்து அரை கப் பாசி பருப்பு, கால் கப் அளவு பச்சரிசி எடுத்திருக்கேன். இப்போ நீங்கள் டம்ளரில் அளவு எடுக்கிறதா ஒரு டம்ளர் பாசி பருப்பு, அதில் அரை டம்ளர் வந்து பச்சரிசி எடுத்துங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்து இப்போ இந்த அரிசியை வந்து பல்ஸ் மூடில் வந்து நொய் அரிசி மாதிரி உடச்சி எடுத்துக்கலாம். மாவாக ஆக்கிடாதீங்க, நொய் அரிசி மாதிரி தான் இருக்கணும். இப்போ பாருங்கள், உடச்சிருக்கேன், நல்லா நொய் அரிசி மாதிரி உடச்சிருக்கேன் பாருங்கள், மாவாக ஆகலை. இப்போ இதை வந்து ஒரு பேனில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச பாசி பருப்பை இதோட சேர்த்துருங்க. இப்போ சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் பருப்பு வந்து லைட்டாக கலர் மாறி வரட்டும், அது வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வறுத்து எடுத்துங்க. இப்போ இது மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா கலர் மாறி இருக்குது. இப்போ இதை குக்கரில் சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து இப்போ நம்ம எடுத்த அளவை விட மூணு மடங்கு அளவு தண்ணி சேர்த்துங்க இதில். இப்போ இதில் தண்ணி சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துங்க. நான் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு வந்து வீடியோ ஸ்கிப் ஆயிடுச்சு. இப்போ குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அரிசி பருப்பு நல்லா மலர்ந்து வெந்திருக்கு, ஆனால் குழையில பாருங்கள். இப்போ நீங்கள் டைரெக்டாக எந்த பாத்திரத்தில் செய்கிறீங்களோ அதோடவே இதை சேர்த்துருங்க. இப்போ சேர்த்துட்டு நான் காய்ச்சி ஆற வச்ச பாலை வந்து இதோட ரெண்டு கப் அளவு சேர்த்துட்றேன். இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. இப்போ இது மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ இந்த அரிசி பருப்பு பால் வந்து நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ இது நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்கிட்டோம். இப்போ அரை கப் பாசிப்பருப்பு, கால் கப் அளவு அரிசி எடுத்து மொத்தமே முக்கால் கப் அளவு எடுத்திருக்கோம். இப்போ முக்கால் கப்புக்கு நான் ஒரு கப் அளவு நான் வெல்லம் எடுத்திருக்கேன், பொடி பண்ண வெல்லம். இதை நல்லா சுத்தமாக இருக்கிறதுனால நான் டைரெக்டாக அப்படியே சேர்த்துக்கிறேன். இப்போ ஒன்றுலேருந்து ஒன்றேகால் கப்பு வரைக்கும் சேர்க்கலாம். எனக்கு ஒரு கப் அளவு போதும். உங்களுக்கு சுகர் ஜாஸ்தியாக வேணும்னா இன்னும் கால் கப் சேர்த்துங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ வெல்லம் சேர்த்துட்டு ஃப்ளேம் கம்மி பண்ணிவிடுங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ இதோட வந்து அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள், கால் ஸ்பூன் வந்து சால்ட்டு சேர்த்துங்க. சால்ட்டு சேர்க்கறதுனால நல்லா ஸ்வீட் வந்து என்ஹான்ஸ் பண்ணும். இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ திக்னஸ் பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இது ஆறுச்சுன்னா இன்னுமே திக்காக வரும். இப்போ இது மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ இன்னொரு சைடு வந்து ஒரு பேன் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரி சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே வறுத்துங்க. இப்போ இது பாதி அளவுக்கு வறுபட்டதும் காஞ்சி திராட்சை இதோடு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கலர் நல்லா மாறி வந்திருக்கு. இப்போ இதை எடுத்துக்கோங்க. இப்போ அதே நெய்யில் வந்து துருகன தேங்காய் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துங்க. இப்போ நான் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன், நீங்கள் மூணு டேபிள் ஸ்பூன் மட்டுமே சேர்த்தா போதும். இப்போ இதை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு இருக்குது. இப்போ இதை வந்து பாயாசத்தோடு சேர்த்துருங்க.
இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ தேங்காய் சேர்த்துட்டு ஒரு டூ மினிட்ஸ்க்கு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாயாசம் பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது. இப்போ வந்து வறுத்து வச்சு நட்ஸு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம அரிசி பருப்பு பாயாசம் ரொம்பவே சிம்பிளாகவும் ரொம்பவே டேஸ்ட்டாகவும் செஞ்சுருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.